கடகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி முதல் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற வகை அடுத்த 7 நாட்கள் கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த வாரம் முழுவதுமே ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயத்தில் குரு பகவான், தனஸ்தானத்தில் கேது, ருணரோக சத்ருஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சஞ்சரிப்பது அனுகூலமான ஒரு கிரகநிலை என்று சொல்ல முடியாதுங்க. ஏதாவது ஒரு தடங்கல்கள், எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் தடுமாற்றங்கள் என பல குழப்பங்களுக்கும் பல இடையூறுகளுக்கும் நீங்கள் சிக்கி தவித்து வந்த உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இவை அனைத்துமே நீங்கி மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற வகை அனைத்து பிரச்சனைகளிடமிருந்தும் நீங்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமையிருக்குது. இது தவிர ராசி அஷ்டமத்தில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையும் ஏற்பட்டு இருக்குதுங்க. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதையே கிரகநிலைகள் அறிவுறுத்தது. குறிப்பா இரவு நேர பயணங்கள், வாகனம் ஓட்டுதல், தனியே வெளியே செல்வது ஆகியவற்றின் போது எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியங்க. விபத்துக்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை இத்தகைய கிரகநிலை உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. கூடுமான வரைக்கும் இந்த வாகனங்களில் பயணம் செய்வதை கடகராசினியர்கள் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் உங்களுடைய வண்டி வாகனத்தையும் கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. கும்பராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பது நன்மை செய்யாதுங்க. சனிக்கும் ராகுவிற்கும் இரவு நேரங்களில் சக்தி அதிகம் என கூறுகின்றன மிக புராதன ஜோதிட கிரகங்கள். மேலும் தரக்குறைவான உணவகங்களில் உண்பதை நிச்சயம் தவிர்க்க வேண்டுங்க. பிறருடன் வாக்குவாதம் செய்வதையும் விலக்க வேண்டும். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தால் போதுங்க. அதே போல் அலுவலக பணிகளில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். தவறுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என இல்லாமல் நிதானமாக ஒரு செயலை மேற்கொண்டு அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பது மிக மிக அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் இந்த வாரம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஆகியோருடன் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது, தேவையற்ற பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்வதை தவிர்க்க உதவுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு பலவித தடங்கல்கள் ஏற்பட இருக்கு. வெளிநாடுகள்ல வேலை பார்த்து வரும் அன்பர்களுக்கும் சக ஊழியர்களினாலும் பிரச்சனைகளும் வேலைக்கு ஆபத்து ஏற்படக்கூடுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் அனைவரிடமும் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவர்கள் சற்று பொறுமையாக நிதானமாக இருங்க. அதே போல இத்தருணங்கள்ல அலுவலகத்தில் பணப்பொறுப்பில் இருப்பவர்களும் முக்கிய ஆவணங்களை கையாள்பவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் மிக கடினமான நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் இந்த வாரத்தில் சமாளிக்க வேண்டியிருக்கும். சக கூட்டாளிகளே உங்களுடைய நலனுக்கு எதிராக நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. தக்க தருணத்தில் நிதி நிறுவனங்களும் ஒத்துழைக்க மறுத்து விடுவாங்க. இதன் காரணமாக சந்தையில் விற்பனை பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. பல விற்பனை கிளைகளுக்கு உங்களுடைய சரக்குகள் செல்வது தடைபடும். உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்கள் கிடைப்பதில் இத்தருணத்துல நிதி நிறுவனங்களும் ஒத்துழைக்க மறுத்து விடுவாங்க. இதன் காரணமாக சந்தையில் விற்பனை பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் கவனமாக இல்ல பல விற்பனை கிளைகளுக்கு உங்களுடைய சரக்குகள் செல்வது தடைபடும். உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்கள் கிடைப்பதிலும் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. இத்தனை பிரச்சனைகளுடனும் மன்றாடி கொண்டிருக்கும் இத்தருணத்துல வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களும் புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கூடுமான வரைக்கும் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவரே ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். மற்ற பிரதான கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகும், வருமானம் குறையுங்க. அதே போல் கிடைக்கும் சில வாய்ப்புகளும் எதிர்பார்த்திருந்த வருமானம் கிடைக்காம ஏமாற்றம் ஏற்படுங்க. இருந்தாலும் உங்களுடைய செலவுகள் எதையும் உங்களால் குறைத்து கொள்ள முடியாது. பழைய கடன்களும் நீடிப்பதால் மன அமைதி பாதிக்கப்படுங்க. கிடைக்கும் வாய்ப்புகளில் வருமானம் மட்டும் சொற்ப அளவிலே இருக்கும் என்பதால் அடுத்து என்ன செய்வது என பல சூழ்நிலைகள் உங்களுடைய மனதில் ஏற்படுத்தும். இத்தருணங்களை பொறுத்தவரை எடுத்தோம் கவுத்தோம் என இல்லாமல் பொறுமையாக நிதானமாக என்ன செய்யலாம் என்பதை நீங்கள் யோசிக்கும் போது நிச்சயம் அதற்கான வழி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்தவரை பிரதான கிரகங்கள் அனைத்தும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் அரசியல் துறையை தனது ஆதிக்கத்தில் கொண்டுள்ள சுக்கிரன் ஓரளவு உங்களுக்கு கை கொடுத்து உதவுகிறார். வருமானம் நீடிக்குங்க இந்த வாரத்துல. இருந்தாலும் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. அதற்கு மாறாக கைப்பணம் விரயமாகுங்க. இந்த விரய செலவுகளை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அரசியலில் பகட்டு காரணமாக எந்த செலவையும் குறைத்து கொள்ள முடியாது. உயர்மட்ட தலைவர்கள் சந்திப்பதை குறைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா புதிய பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு பாடுபட வேண்டியிருக்கும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கம் மேலிடுங்க. அதை தகுதியற்றவர்களுடன் நட்பு ஏற்பட இருக்கு. அதுவே உங்களுடைய கல்வியை பாதிக்கப்படக்கூடுங்க என கிரகநிலைகள் எடுத்துக்காட்டு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்பு உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல இந்த தருணங்கள்ல நண்பர்களுடன் வெளியில் செல்வது, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவது ஆகியவற்றை தவிர்த்துக்கோங்க. இவை உங்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திவிடும். இதனால் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிக வெயில், குறைந்து வரும் தண்ணீர் வசதி, கால்நடைகளின் பராமரிப்பில் அதிக செலவு, பழைய கடன்கள் என பல பிரச்சனைகள் இவ்வருடம் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். கூடுமான வரைக்கும் சற்று பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. விவசாயத்துறையினருக்கு இக்கட்டான சூழ்நிலையினால் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மழையின்மையினால் பயிர்கள் வாடி வதங்குங்க. ஆடு மாடுகளும் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்நிலையில என்றோ பட்ட கடன்களும் தொல்லை தரும். கூடுமான வரைக்கும் இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதி பாதிக்கும். மருத்துவ செலவுகள்ல பணம் விரயமாகும். திருமண வயதுள்ள கன்னியருக்கு வரன் அமைவது தடைபடுங்க. வேலைக்கு சென்று வரும் வனிதையருக்கு அலுவலக சூழ்நிலை கவலை அளிக்கும். அதே போல வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு தடங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கூடுமானவரை என்ன மாதிரியான விஷயங்கள்ல கடகராசினியர்களான நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வீண் அலைச்சல்களையும் கவலைகளையும் தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. இல்லாவிடில் நோயுற்று படுக்கையில் அவதியுற நேரிடும். இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் படித்து வந்தால் போதும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.